ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்னாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ரூபாயா?
ஓகேவா? வணக்கம் மக்களே, ZENMART வாடிக்கையாளர் அத்தனை பேர்த்துக்கும் காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம குமரமலை ஈசி எல்இடி டிவி குமரமலையோட ZENMART ஃபர்னிச்சரோட ஐந்தாம் பாகத்தில் பதிமூன்றாவது மாத பரிசு பார்க்க இருக்கோம். பதிமூன்றாவது மாத பரிசு பார்த்தீங்கன்னா பஜாஜ் பல்சர் பைக் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு இருக்குது. இது வந்து உங்க உங்களுக்கு எக்ஸோரூம் காஸ்ட்டு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. எக்ஸோரூம் காஸ்ட்டு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. உங்களுக்கு ஆர்டிஓ இன்சூரன்ஸும் உங்கள் பேரில் பதிவு பண்ணி எடுத்துகிட்டு வரணும். சப்போஸ் உங்களுக்கு பைக் வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எழுபதாயிரம் ரூபாய் பணமாக பெற்றுக்கொள்ளலாம். ரெண்டு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷனில் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி வழக்கம் போல் சொல்கிற சில விஷயங்கள் தான்.
ஆமாப்ல. ஆ
அந்தந்த மாதம் குழுக்கள் டேட்டுக்குள்ளே பணம் கட்டிடுங்க.
ஆமாம்
இருபதாம் தேதி குழுக்கள்னா பதினஞ்சாம் தேதிக்குள்ளே அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன எடுத்துக்கலாம்.
ஆமாம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி குழுக்கள்னா அஞ்சாம் தேதிக்குள்ளேயும், பதினஞ்சாம் தேதி குழுக்கள்னா பத்தாம் தேதிக்குள்ளேயும் அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன டைம் எடுத்து கட்டிடுங்க.
ஆமாம். சரி சரி, பார்ப்போம் பார்ப்போம், இந்தா வரேன்.
அந்தந்த டீலர் வசூல் பண்ணுற டீலர்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டான டீட்டெயில்ஸை பத்தொன்பதாம் தேதியே கொடுத்துருங்க.
பார்ப்போம் பார்ப்போம்.
குழுக்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கொடுத்து வரவு வச்சிருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணிடுங்க. சப்போஸ் அன்னைக்கு காலையில் அவசர அவசரமாக கொடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா வரவு வச்சாலும் சப்போஸ் கம்பெனியில் ஏதாவது தவறுதல் நடந்து விட்டுட்டாங்கன்னா கம்பெனி பொறுப்பெடுத்துக்க மாட்டோங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய டைம் நம்ம கண்டிஷன் சொல்கிறது தான். இப்போவும் நான் அதே கண்டிஷன்ஸை சொல்லிடுறேன். ஒவ்வொரு மாதமும் சொல்கிற விஷயம் தான். நிறைய பேர் சீட்டு போடுறவங்க கண்டிஷன்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிடுங்க. கண்டிஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத, நிபந்தனைகள் என்ன அப்படிங்கிறத படிச்சுக்குங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். இது பதினைந்து மாத குழுக்கள் திட்டம் தான். இந்த குழுக்கள் திட்டம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் சேமிப்பு திட்டம் மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது எல்லா மாதம் பதினஞ்சு மாதம் ஒன்று டு பதினஞ்சு மாதமும் பார்த்தீங்கன்னா குழுக்கள் தான் நடக்கும். அதே மாதிரி ஒன்று டு ஐநூறு பேர் நபர்கள் சேர்ப்பாங்க. ஐநூறு நபர்களுமே குழுக்களில் குலுக்கி தான் ப்ரைஸ் எடுத்து கொடுப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிற கண்டிஷன்ஸு எப்போதுமே கம்பெனிக்கு கிடையாது. அது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இதில் காட்டவும் மாட்டாங்க. சப்போஸ் உங்களுக்கு லைவ் நெட்வொர்க் பிரச்சனைனால லைவ் கனெக்ட் ஆகலை அப்படின்னா இது வீடியோ அப்லோட் ஆயிரும். நீங்கள் எப்போ வேணாலும் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். முதல் தேதியிலேருந்து எல்லா வீடியோஸும் நம்ம ZENMART வயாங்கிற சேனலில் கட்டாயம் அப்லோட் ஆயிருக்கும், நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி தொடர்ச்சியாக பணம் கட்ட தவறிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு சீட்டு வந்து கேன்சல் ஆகிடும். மூணு மாதம் தொடர்ச்சியாக பணம் கட்ட தவறிட்டாங்கன்னா உங்களுடைய சீட்டு கேன்சல் ஆகிடும். அந்த சீட்டுக்கு பதிலாக வேறு ஒருத்தவங்களுக்கு யாருக்காவது உங்களுடைய அந்த நம்பர் போயிடும். சரிங்களா? அதே மாதிரி பணமாக திருப்பி தரப்பட மாட்டாங்க. உங்கள் டீலர் மூலியமாக நிர்வாகத்தில் பேசுங்க, எவ்வளோ பணம் கட்டியிருக்கீங்க என்னங்கிறது. அதுக்கு தகுந்த மாதிரி நிர்வாகம் ஒரு நிபந்தனைகள் சொல்லுவாங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். வண்டியெல்லாம் விழுந்துச்சுன்னா ஆர்டிஓ இன்சூரன்ஸும் உங்கள் பேரில் பதிவு பண்ணி தான் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். எக்ஸோரூம் காஸ்ட்டை தான் கம்பெனிலேருந்து பணம் கட்டிடுவாங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். பதினைந்தாவது மாதத்தில் பார்த்தீங்கன்னா நகைகள் விழுகுது பார்த்தீங்களா? பதினைந்தாவது மாதத்தில் நகைகள் விழுகும் பொழுது ஆர்டிஓ இன்சு அதாவது ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி செய்கூலி சேதாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டி தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். சப்போஸ் பதினஞ்சாவது மாதத்துல நகை விழுகுது அப்படிங்கிற பட்சத்தில் எத்தனை கிராம் சேர்த்துருக்கீங்களோ அதுக்கு மேலே கொண்டு செய்யணும்னாலும் நிர்வ நிர்வாகத்திட்ட நீங்கள் பேசுங்க, அதையும் ஃபாலோ பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி எதையாவது உங்களுக்கு தெரிவிக்கணும், இல்லை உங்களுடைய டீட்டெயில்ஸை சரியாக பார்க்கணும், உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து சைபர் சைபர் ஏழு சைபர் சைபர் ஒன்பது மூணுங்கிற ஒம்பது மூணு ஒன்பதுங்கிற நம்பருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணிக்கலாம். உங்கள் டீட்டெயில்ஸை வெரிஃபை பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் என்ன ஏதுங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குழுக்கள் அன்றைக்கி கால் பண்ணிடாதீங்க. எல்லா மாதமும் வரவு வந்திருக்காங்கிறத மற்ற டேட்டில் நீங்கள் ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. இந்த புக்கை தொலைச்சிட்டிங்கன்னா நீங்கள் நூறுரூபா பணம் கட்டி தான் இந்த புக்கை வந்து நீங்கள் வாங்கிக்கணும். அதே மாதிரி குழுக்களில் விழுகிற பொருளை தவிர வேறு எந்த பொருளும் மாற்றி தர மாட்டாங்க. அப்படி மாற்றி உங்களுக்கு வேணும்னா உங்களுடைய டீலர் யார் மூலியமாக சீட்டு போட்டிங்களோ அவங்க மூலியமாக நிர்வாகத்திட்ட பேசுங்க. அந்த நிர்வாகம் சில நிபந்தனைகள் சொல்லுவாங்க. அந்த நிபந்தனைக்கு உட்பட்டு பொருள் மாற்ற முடியுமா முடியாதாங்கிறத நிர்வாகம் தான் முடிவு பண்ணுங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நம்ம அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்க இருக்கோம். நம்ம பல்சர் பைக்கோட அதிர்ஷ்டசாலி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸோரூம் காசு கட்டிடுவாங்க. ஆடியோ இன்சூரன்ஸ் உங்கள் பேரில் பதிவு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா எழுபதாயிரம் ரூபா பணமாக பெற்றுக்கொள்ளலாம். ஒரு ஆள் யாருங்கிறத நம்ம எடுக்க இருக்கோம். நீங்கள் குளிக்க கொடுங்க. வாங்க. நிறைய நிறைய பேர் நேரலையில் பார்க்குறதுனால நேராக ஆள் கம்மியாக இருக்காங்க. முதல் யாருன்னு பார்ப்போம். எழுபத்தி ஏழு இருபது எழுபத்தி ஏழு இருபது எழுபத்தி ஏழு இருபது கட்டியிருக்காங்களா? பதிமூணு மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. கபிலான்னு போட்டிருக்காங்க. கபிலா ஆ கபிலா ஆ கபிலா குமரேசன் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் முதல் ஆளே செலக்ட் ஆகிருக்காங்க. வாழ்த்துக்கள். இவங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸோரூம் காசு கட்டிடுவாங்க. ஆர்டிஓ இன்சூரன்ஸ் அவங்க பேரில் பதிவு பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எழுபதாயிரம் ரூபாய் பணமாக பெற்றுக்கொள்ளலாம்ங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம்.
ஒரு நிமிஷம் இருங்க அப்படியே.
ஓகேவா? பதிமூணு மாதம் சிறப்பாக பணம் கட்டிடுவாங்க.
நம்பர் வைங்க, நம்பர் வைங்க. கபிலாவா?
கபிலா பேர் வந்து கபிலா.
ஓகே. புதுக்கோட்டை.
ஆ புதுக்கோட்டை மாவட்டம். ஓகே. பரிசு பெற்றவங்களுக்கும் குழுக்களுக்கு நேரில் வந்தவங்களுக்கும் நேரலையில் பார்க்குறவங்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம்.